தம்பி.
என்னையா ஏன் இப்படி பாக்குறீங்க?
ஒண்ணும் இல்ல, உண்மை என்னங்கிறத ரொம்ப தெளிவா சொல்லிட்டேன். ஏப்பா, நீ படிச்சு பட்டம் வாங்கினவனா?
ஏய்யா, இத சொல்றதுக்கு படிச்சு பட்டம் வேற வாங்கணுமா? என் வாழ்க்கையில நான் பட்ட அடிகளே போதாதா?
ஏப்பா, பார்த்தா ரொம்ப நல்லவனா இருக்க, என்னப்பா தப்பு செஞ்ச?
அயோக்கிய பையன் என் தங்கையோட வாழ்க்கையில கொல்லி வச்சான், அவனை உதைச்சேன், உள்ள இருக்க.
அநீதிய அநீதியால அழிக்க முடியாதப்பா.
என்ன இந்த மாதிரி அயோக்கியங்களை எப்படித்தான் திருத்துறது?
நம்மால திருத்தவே முடியாது. குடம்பால துளி விஷம் கெடுத்துடும். ஆனா துளி விஷத்தை பல குடம் பால் கூட தூய்மையாக்க முடியாதப்பா. அதனால அயோக்கியங்களை திருத்துற பொறுப்பை நாம எடுத்துக்க வேண்டாம். அதை சட்டத்துக்கிட்டேயே ஒப்படைச்சிடுவோம்.
நான் அவரை நாள்தோறும் நினைப்பவன். அது காரணம் இந்த VIT அவர் கொடுத்ததான், அவர் போட்ட பிச்சை தான் VIT. அதனால் நாள்தோறும் நான் போய் அரசாங்க கல்லூரி வேணும்னு கேட்டேன் அவர்கிட்ட. நான் இப்போ எம்எல்ஏவாக இருக்கிறேன் 80ல். அப்போ அவர் சொன்னார், அரசாங்கம்லாம் ஆரம்பிக்க முடியாது, எல்லாம் அதுக்கு பணம் இல்லை, நீங்கள் ஆரம்பிக்கிறீங்களா அப்படின்னாரு. அப்படியே யோசனை பண்ணேன். வேலூர் காலேஜ் வேணுமா வேணாமான்னார். வேணும் அப்படின்னு. அப்படின்னா போய் ஒரு ட்ரஸ்ட்டை பதிவு பண்ணி அப்ளிகேஷன் போட்டு எனக்கு வந்து பார்த்து சொல்லுங்கன்னாரு. அப்படி ஆரம்பித்தது தான் வேலூர் பொறியியல் கல்லூரி. இது அவர் ஆரம்பித்த, அவர் போட்ட பிச்சை தான் அது. அவர் எது பண்ணாலும் அது வந்து இந்த நாட்டு ஏழை மக்களுக்கு போய் சேரணும்னு நினச்சார். அதுதான் என்றைக்கும் என் மனசில் நிலையாக நின்னது. அதுதான். காலுக்கு செருப்பு போடணுன்ற திட்டம் உலகத்தில் நான் எங்கேயும் படித்ததே இல்லை. ஆனால் அவர் வந்து போகும்போது சாலையில் மாணவர்களை பார்த்துட்டு, சாலையில் வெயிலில் நடந்து போகிற குழந்தைகள்லாம் பார்த்துட்டு தான் அந்த திட்டத்தையே கொண்டு வந்தார். தமிழ்நாடு முழுக்க அதை கொடுக்கணும் அப்படின்னு பண்ணார். இப்படி பல திட்டங்கள் எது போட்டாலும் அது ஏழைகளுக்காக தான் இருக்கும். கூப்பிட்டு என்னை பார்ட்டியில் சேர்த்து எனக்குன்னு ஒரு தனி கூட்டமே போட்டார். ஆற்காட்டு ராணிப்பேட்டை இணைய விழா ஒரு பெரிய கூட்டம் போட்டு என்னை சேர்த்து அதே பதவி எனக்கு கொடுத்தார். நான் டெல்லியிலேருந்து வரும்போது deputy leader of the DMK parliamentary party, திரும்பி போகிறப்ப deputy leader of the ADMK parliamentary party. அங்கே போனால் என் நண்பர்கள்லாம் கிண்டல் பண்ணுறாங்க, இங்கேருந்து போகும்போது டிஎம்கே லீடர், வரும்போது ஏடிஎம்கே லீடர் ஆகுது அப்படின்னு. அது அதாவது எனக்கு மன வருத்தம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லி அதே மாதிரி போட்டேன். இதுக்கு எனக்கு சீனியர்ஸ்லாம் 5-6 பேர் இருந்தாங்க பார்லிமெண்ட்டில். 1980ல் இருந்து 84 வரை, 85 வரை இந்த மாவட்டத்திற்கு 8 முறை வந்தார்கள். நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தபோது அந்த 8 முறையும் என்னை காரில் அழைத்து வந்தார்கள். ஒரு அமைச்சரை போல் என்னை நடத்தினார்கள். அதெல்லாம் நான் என்றைக்கும் நினைவில் வைத்திருக்கிறேன். அவருடைய நினைவாக இந்த பல்கலைக்கழகம் என்றைக்கும் எம்ஜிஆருடைய புகழை பாடும். இந்த மாவட்டம் என்றைக்கும் அவருக்கு கடமைப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு இந்தியாவிலேயே சிறந்த பல்கலைக்கழகமாக இன்றைக்கு வளர்ந்திருக்கிற இந்த ஆலமரத்திற்கு வித்தூன்றியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்பதை என்றைக்கும் நான் நினைவிலே கொள்வேன்.
நான் கொடுத்த செய்தி ஏன் மாத்தி போட்டீங்க? ஒரு உயிர் அநியாயமா குடிச்சிட்டீங்க, ஒரு பெண்ணை வாழைய பாழாக்கிட்டீங்க. இது உங்க சொந்த விஷயம் இல்லை. இதுக்கு நீங்க பதில் சொல்லித்தான் தீரணும்.
சந்திரா, நீ யாரோட மோதி பாக்குற?
நானா? என் எதிரி கூட எனக்கு சமமா இல்லைன்னா அலட்சியப்படுத்துறவன் தான்.